தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் தர edappadipalanisamy ஓகே சொன்னதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. premalathaவின் தம்பி எல்.கே. சுதீஷ் எம்பியாக உள்ளதாக கூறப்படுகிறது. விவரம் என்ன என்பதை காணலாம்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
தமிழ்நாட்டின் 6 மாநிலங்களவை இடங்களுக்கு வரும் ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் 4 வேட்பாளர்களை திமுக ஏற்கனவே அறிவித்துவிட்டது. அதிமுகவின் 2 மாநிலங்களவை வேட்பாளர்கள் தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadipalanisamy தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறார். 2024 மக்களவைத் தேர்தலின் போது தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. அப்போது ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியை தருவதாக அதிமுக உறுதியளித்தது என தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha அப்போதே கூறியிருந்தார். ஆனால் அப்படியெல்லாம் எந்த உறுதியும் தரப்படவில்லை என்று அடுத்த நாளே அந்தர்பல்டி அடித்தார் edappadipalanisamy. இதனால் அதிமுக தேமுதிக இடையே கருத்து மோதல் வெடித்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை தேமுதிக பொருளாளர் சுதீஷ் நேற்று சந்தித்து பேசியுள்ளார். சுதீஷ் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள edappadipalanisamy இல்லத்திற்கு சென்று வெள்ளிக்கிழமை இரவு திடீரென இபிஎஸ்ஐ சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட் தர வேண்டும் என சுதீஷ் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பை தொடர்ந்து தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்கப்படுவது உறுதி எனும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2 நாட்களாக நடந்த அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தேமுதிகவுக்கு சீட் வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே தற்போது சுதீஷ் edappadipalanisamy சந்திப்பு நிகழ்ந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிகவுக்கு சீட் கொடுப்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என கூறப்படுகிறது. அப்படி தேமுதிகவுக்கு rajyasabha சீட் வழங்கப்பட்டால் தேமுதிக பொருளாளர் எல்.கே. சுதீஷ்க்கு எம்பி சீட் வழங்கப்படுமாம். இத்தனை ஆண்டு காலமாக எம்பி பதவி என்பது தேமுதிகவுக்கு எட்டாத கனவாகவே இருந்து வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் கூட விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட விஜய பிரபாகரன் சில ஆயிரம் வாக்குகளில் தோல்வியடைந்தார். இந்த நிலையில் மாநிலங்களவைக்கு தேமுதிக சார்பாக செல்ல இருக்கிறார் எல்.கே. சுதீஷ். அப்படி தேமுதிகவுக்கு rajyasabha சீட் கொடுக்கப்பட்டால் 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருப்பது உறுதியாகிவிடும்.